GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
கூடா கூடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கூடா கூடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. பரிசுத்தவான்கள் சபை நடுவே தரிசிக்கும் தேவ சமூகத்திலே, பரிசுத்தவான்கள் சபை நடுவே தரிசிக்கும் தேவ சமூகத்திலே, அல்லேலூயா அல்லேலூயா, ஆவியில் பாடி மகிழுவோம், ஆண்டவர் இயேசுவை கொண்டாடுவோம். கூடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். காலை வணக்கம். GODWIN JOHN MINISTRIES தொகுத்து வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த நாளுக்குரிய தலையங்கம் கிறிஸ்துவை போல வாழ்தல். திருமறையின் ஆதார வசனம் மத்தேயு 25 வசனம் 40. மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். முதலாவது தியான பகுதியாக மத்தேயு 25 வசனங்கள் 31 முதல் 40 வரையிலும் படிக்க கேளுங்கள். அன்றியும் மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தினவராய் சகல பரிசுத்த தூதரோடும் கூட வரும்போது தமது மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார். அப்பொழுது சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள். மேய்ப்பனானவன் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல அவர்களை அவர் பிரித்து செம்மறி ஆடுகளை தமது வலப்பக்கத்திலும் வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலும் நிறுத்துவார். அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். பசியா இருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமா இருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசி உள்ளவராக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை தாகம் உள்ளவராக கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு உம்மை சேர்த்து கொண்டோம்? எப்பொழுது உம்மை வஸ்திரம் இல்லாதவராக கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை வியாதி உள்ளவராகவும் காவலில் இருக்கிறவராகவும் கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்பார்கள். அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரான இவர்களில் ஒருவருக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். இது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஊழியம் செய்த போது சொன்ன வார்த்தைகள். கிறிஸ்துவின் பரிசுத்தவான்களே, நாம் எங்கே சென்றாலும் நேசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, அல்லது இன்னொரு வார்த்தை சொல்ல போனால் நாம் கிறிஸ்துவை போல வாழ வேண்டும் என்று சொல்லி இன்று நமக்கு ஞாபகமூட்டப்படுகிறது. ஒரு அன்பு சகோதர சகோதரியினுடைய ஒரு சாட்சியை இவ்வாறாக நான் வாசிக்க முடிந்தது. எழுதியிருக்கிறார்கள், ஒரு கோடை விடுமுறையில் ஓர் ஏரிக்கரையில் அமர்ந்து என் வேதத்தை வாசித்தவாறே என் கணவர் மீன் பிடிப்பதை பார்த்து கொண்டிருந்தேன். ஒரு வாலிபர் எங்களை அணுகி நாங்கள் வேறொரு தூண்டிலை பயன்படுத்த பரிந்துரைத்தார். என்னை சற்று நோட்டமிட்ட பின் பரபரத்த குரலில், நான் சிறையில் இருந்தேன் என்றார். பின்னர் என் கையில் இருந்த வேதத்தை சுட்டிக்காட்டி, என்னை போன்றவர்களை குறித்து தேவன் உண்மையாகவே அக்கறை உள்ளவராய் இருக்கிறார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்று பெருமூச்சு விட்டார். மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 25 திருப்பி சிறைச்சாலையில் உள்ளவர்களை சந்திக்கும் தனது சீடர்களை குறித்து இயேசு சொல்வதை சத்தமாக அவருக்கு வாசித்தேன். தமது பிள்ளைகளுக்கு காண்பிக்கும் இரக்கத்தை தேவன் தமக்காகவே தனிப்பட்ட முறையில் காட்டும் அன்பின் செயலாக கருதுவதை வசனங்கள் 31 முதல் 40 வரையிலும் நான் வாசித்து அவரோடு பகிர்ந்து கொண்ட போது, கண்களில் நீர் தழும்ப சிறையில் இருப்பதனை குறித்து அவ்வாறு சொல்லப்பட்டுள்ளதா என்று என் அந்த வாலிபர் கேட்டார்.
பின்னர் என் பெற்றோரும் என்னை மன்னித்தால் எவ்வளவு நலமாயிருக்கும் என்று தலை குனிந்தபடி சொன்னவர், இதோ வந்து விடுகிறேன் என்று சொல்லி போய் தன்னுடைய சிதைந்த வேதாகமத்துடன் திரும்பி அதை என்னிடம் அளித்து, அந்த வார்த்தைகளை நான் எங்கே பார்க்க முடியும் என்று காட்டுவீர்களா என்று கேட்டார். சந்தோஷமாக தலை அசைத்த நான் என் கணவரோடு அவருக்காகவும் அவர் பெற்றோருக்காகவும் ஜெபித்தோம். பின்னர் எங்களை தொடர்பு கொள்ளும் தகவல்களை பரிமாறிக்கொண்டோம். மேலும் அவருக்காக தொடர்ந்து ஜெபித்தோம். இவ்வாறாக ஒரு சாட்சியை நான் படிக்க முடிந்தது. அருமையானவர்களே, நாம் எல்லோருமே ஏதோ ஒரு கட்டத்தில் நேசிக்கப்படாதவர்களாகவும் வேண்டாதவர்களாகவும் தேவை உள்ளவர்களாகவும் உணர்கிறோம். அல்லது சரீர பிரகாரமாகவோ உணர்வு ரீதியாகவோ நாம் பல முறை சிறையில் இருக்கிறவர்களாக நாம் நம்மை அறிந்திருக்கிறோம். எப்படி வசனங்கள் மத்தேயு 25 வசனங்கள் 35 36 பசியாயிருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன் என் தாகத்தை தீர்த்தீர்கள், அந்நியனாயிருந்தேன் என்னை சேர்த்து கொண்டீர்கள், வஸ்திரம் இல்லாதிருந்தேன் எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள், வியாதியாயிருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள், காவலில் இருந்தேன் என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அருமையானவர்களே, அப்பொழுதெல்லாம் தேவனுடைய அன்பான மனதுருக்கத்தையும் அவருடைய மன்னிப்பையும் நமக்கு நினைப்பூட்டுபவர்கள் தேவைப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட உணர்வுகளோடு போராடி கொண்டிருக்கும் மற்றவர்களுக்கு ஆதரவளிக்கும் வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும். நாம் செல்லும் இடமெல்லாம் அவருடைய சத்தியத்தையும் அன்பையும் பரவ செய்யும் போது தேவனுடைய மீட்கும் திட்டத்தில் நாமும் பங்காற்றலாம். நாம் எங்கே சென்றாலும் எல்லாரையும் நேசிக்கிறவர்களாக இருப்போம். கிறிஸ்துவை போல வாழ கற்றுக்கொள்ளுவோம். இன்று மற்றவர்களை நேசிப்பதன் மூலம் எவ்வாறு தேவனை நேசிக்க போகிறீர்கள் அருமையானவர்களே? சற்றி சிந்தித்து பாருங்கள். மற்றவர்கள் மூலமாக தேவன் எவ்வாறு உங்களிடம் அன்பு காட்டியுள்ளார் என்பதையும் நீங்கள் சற்று ஆராய்ந்து பார்க்கக்கூடிய நல்ல தருணம் இது. அன்பானவர்களே, நமக்கு தேவையானதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி 1 ராஜாக்கள் 1வது அதிகாரம் வசனம் 5 சொல்லுகிறது, அதோனியா என்பவன் நான் ராஜா ஆவேன் என்று சொல்லி தன்னைத்தான் உயர்த்தினான் என்று சொல்லி படிக்க முடிகிறது. 1 ராஜாக்கள் 1வது அதிகாரம் வசனங்கள் 32 முதல் 37 வரையிலும் படிக்கிறேன். பின்பு தாவீது ராஜா ஆசாரியனாகிய சாதோக்கையும் தீர்க்கதரிசியாகிய நாத்தானையும் யோய்தாவின் குமாரன் பெனாயாவையும் என்னிடத்தில் வரவழையுங்கள் என்றான். அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக பிரவேசித்த போது ராஜா அவர்களை நோக்கி, நீங்கள் உங்கள் ஆண்டவருடைய சேவகரை கூட்டிக் கொண்டு என் குமாரனாகிய சாலோமோனை என் கோவேறு கழுதையின் மேல் ஏற்றி அவனை கீகோனுக்கு அழைத்து கொண்டு போங்கள். அங்கே ஆசாரியனாகிய சாதோக்குக்கும் தீர்க்கதரிசியாகிய நாத்தானும் அவனை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ண கடவர்கள். பின்பு எக்காளம் ஊதி ராஜாவாகிய சாலமோன் வாழ்க என்று வாழ்த்துங்கள். அதன் பின்பு அவன் நகர்வலம் வந்து என் சிங்காசனத்தில் வீற்றிருக்கும்படி அவனை கூட்டிக் கொண்டு வாருங்கள். அவனே என் ஸ்தானத்தில் ராஜாவாயிருப்பான். அவன் இஸ்ரவேலின் மேலும் யூதாவின் மேலும் தலைவனாயிருக்கும்படி அவனை ஏற்படுத்தினேன் என்றான். அப்பொழுது யோய்தாவின் குமாரன் பெனாயா ராஜாவுக்கு பிரதித்திரமாக, ஆமேன், ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய தேவனாகிய கர்த்தரும் இப்படியே சொல்வாராக. கர்த்தர் ராஜாவாகிய என் ஆண்டவனோடு எப்படி இருந்தாரோ அப்படியே அவர் சாலமோனோடும் இருந்து தாவீது ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய சிங்காசனத்தை பார்க்கிலும் அவருடைய சிங்காசனத்தை பெரிதாக்குவாராக என்றான். அன்பானவர்களே, தாவீது ராஜா மரிக்கும் தருவாயில் இருக்கையில் அவருடைய குமாரன் அதோனியா என்பவன் தாவீதின் தளபதியையும் மிக முக்கியமான ஆசாரியனையும் தன்னை ராஜாவாக்கும்படி தனக்கென்று பணியமர்த்தி கொண்டான். ஆனால் தாவீது சாலமோனையே ராஜாவாக தெரிந்து கொண்டான். தீர்க்கதரிசியான நாத்தானின் உதவியோடு இந்த கிளர்ச்சி முறியடிக்கப்படுகிறது. அதோனியா சற்று ஓய்ந்தாலும் மீண்டும் இரண்டாம் முறை அரியணை ஏற திட்டம் தீட்டினான். எனவே சாலோமோன் அவனை கொல்ல வேண்டியதிருந்தது. கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, நம் மனித சுவாபமே நமக்கு உரிமை இல்லாதவர்களை சொந்தமாக்கிக் கொள்ள தூண்டுகிறது. நாம் எவ்வளவுதான் கடினமாய் அதிகாரம், கௌரவம் அல்லது சொத்துக்களை அடைய முயன்றாலும் அது ஒருபோதும் நமக்கு நிறைவை தராது. அது எப்பொழுதுமே நமக்கு பற்றாக்குறையாக தான் இருக்கும். ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவோ நம்மை போலாம் அல்லாமல் மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று பிலிப்பியர் 2:8 நாம் படிக்க முடிகிறது. இதற்கு முரணாக சுயநலமாக நம்முடைய சொந்த விருப்பங்களையே நாம் தொடர்ந்தால் நம்முடைய ஆழமான உண்மையான ஏக்கங்கள் தீராத. அருமையானவர்களே, முடிவுகள் அனைத்தையும் தேவனுடைய கரங்களில் விட்டுவிடுவதே சமாதானத்திற்கும் சந்தோஷத்திற்குமான ஒரே வழி என்று சொல்லி நாம் இதன் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். தேவன் யாருக்கு அதிகாரம் அளிக்க வேண்டும் என்று சொல்லி நியமித்திருக்கிறாரோ அதுவே நடக்கும். நம்ம எவ்வளவுதான் கடினமாய் உழைத்தாலும், எவ்வளவுதான் நம்மை சொந்தமாக்கி எல்லா தாலந்துகளையும் பயன்படுத்தினாலும், ஆண்டவருடைய கருணை இல்லாவிட்டால், ஆண்டவருடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கை இல்லாவிட்டால் அது எதுவும் நடைபெறாது. அதனால் நம்மை நம்முடைய முடிவுகள் அனைத்தையும் தேவனுடைய கரங்களில் விட்டுவிட்டு அப்படியே ஆசீர்வாதமாக வாழ்வது சமாதானத்திற்கும் சந்தோஷத்திற்குமான ஒரே வழி. உங்கள் விருப்பங்களும் லட்சியங்களும் உங்கள் இதயத்தை குறித்து உங்களிடம் கூறுவது என்ன அருமையானவர்களே? இன்று நீங்கள் தேவனுக்கு கொடுக்க வேண்டியது என்ன? சிந்திப்போம், செயல்படுவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துவை போல வாழ முயற்சிப்போம். ஜெபிப்போமா?
பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, நீர் எங்களை நேசிப்பதற்காகவும் எங்கள் ஒவ்வொருவரை நீர் மன்னிப்பதற்காகவும் உம்முடைய சத்தியத்தை நாங்கள் மற்றவர்களோடு எப்படி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நல்ல ஒரு சாட்சியின் மூலமாக நாங்கள் கற்றுக்கொண்டோம். உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நாங்கள் ஆண்டவரே மற்றவர்களோடு உம்முடைய சத்தியத்தை பகிர்ந்து அவர்களை நேசிப்பதன் மூலம் உம்மை நேசிக்க நீர் கொடுக்கும் ஒவ்வொரு வாய்ப்புகளுக்காக நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, பல்தரப்பட்ட உணர்வுகளோடு போராடி கொண்டிருக்கும் மற்றவர்களுக்கு நாங்கள் ஆதரவளிக்கும் வாய்ப்பை நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டுமா செபிக்கிறோம். நாங்கள் செல்லுமிடமெல்லாம் உம்முடைய சத்தியத்தையும் உம்முடைய அன்பையும் நாங்கள் பரவ செய்யும் போது தேவனுடைய மீட்பின் திட்டத்தில், மீட்டுக்கொள்ளும் திட்டத்தில் நாங்களும் பங்கேற்கிறோம். நீர் எங்களை பயனுள்ள கருவிகளாக ஒவ்வொரு நாளும் மாற்ற வேண்டுமா செபிக்கிறோம். ஆண்டவரே, அரியணை அல்லது அதிகாரம் அல்லது கௌரவம் என்பது நாங்கள் எவ்வளவுதான் உழைத்தாலும் எங்களுக்கு கிடைக்காது என்று சொல்லி தாவீது சாலமோன் அவர்களுடைய எடுத்துக்காட்டுகளின் மூலமாக நாங்கள் உணர்வடைந்துள்ளோம். ஆண்டவரே, எங்களுடைய விருப்பங்களும் எங்களுடைய லட்சியங்களும் எங்கள் இருதயத்தை குறித்து எங்களோடு என்ன பேசுகிற என்பதை நாங்கள் சிந்திக்கக்கூடிய தருணமாக இந்த காலை வேளை தந்திருக்கிற உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு அளித்த ஒவ்வொரு பொறுப்பையும், சின்ன பொறுப்பாக இருந்தாலும் சரி, அது மிகப்பெரிய பொறுப்பாக இருந்தாலும் சரி, அதை நாங்கள் நிறைவேற்றுவது தவிர நாங்கள் பேராசை கொள்ளாமல் இருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய வேண்டுமா செபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லா காரியத்திலும் நாங்கள் தொழில் செய்தாலும் சரி, வேலையிடங்களிலே வேலை செய்தாலும் சரி, ஊழியங்களிலே ஆண்டவரே ஈடுபட்டிருந்தாலும் சரி, உம்மை மகிமைப்படுத்த எங்கள் ஒவ்வொருவருக்கும் உம்மை நம்பி காரியங்களை செயல்படுத்த ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய சொந்த விருப்பங்களே நாங்கள் தொடர்ந்தால் எங்களுடைய ஆழமான உண்மையான ஏக்கங்கள் ஒரு நாளும் தீர்ந்து விடாது. எங்கள் முடிவுகள் அனைத்தையும் உம்முடைய கரங்களில் விட்டு விடுவதே எங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தரும் என்று சொல்லி நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எப்படிப்பட்ட ராஜாவாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட அதிகாரம் படைத்தவர்களாக நாங்கள் இருந்தாலும் சரி, உம்மை ஆண்டவரே நாங்கள் தெய்வமாக கொண்டு நீர் எங்களை பயன்படுத்தும் என்று சொல்லி நாங்கள் வேண்டிக் கொள்ளும் போது நீர் எங்கள் வழிகளை ஸ்திரப்படுத்துகிறீர், ஆசீர்வதித்திருக்கிறீர், சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தொடர்ந்து தருகிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் எங்கள் இருதயங்களையும் சிந்தைகளையும் காத்துக்கொள்ள கடவது. இயேசு கிறிஸ்துவின் மூலமே செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
கிருபாசனத்தண்டை நெருங்குவோம், திருரத்தம் கரத்தில் ஏந்தி நிற்போம். கிருபாசனத்தண்டை நெருங்குவோம். திருரத்தம் கரத்தில் ஏந்தி நிற்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பின் சகாயம் இரக்கமே, கர்த்தர் கிருபை என்றும் உள்ளதே. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவகுமாரன் வந்திடும் நாள், தூய முகம் கண்டு கெம்பீரிப்போம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமார ஆசீர்வதிக்கிறோம்.